நாற்பத்தி அஞ்சுக்கு முப்பதுங்க. அதாவது பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு அடி அகலங்க. நாற்பத்தஞ்சு அடி அகலத்தில் சூப்பரான ஒரு மாடல் வீடு தான் கொண்டு வந்திருக்கிறோம். நீங்கள் இந்த வீடு வந்து ஆல்ரெடி சோல்டு ஆயிடுச்சு. நம்ம கஸ்டமர்ஸ் ஒருத்தர் கட்டும்போதே வந்து புக்கிங் பண்ணிக்கிட்டாங்க. அதனால் இது வந்து மாடல் வீடு தான். இதே மாதிரி பக்கத்தில் மூணு வீடு ஆக போகுது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கிங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எப்படின்னு தெரிஞ்சுக்கும். எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, டிடிசிபி அப்ரூவ்டா, செங்கல் கட்டடமா, ரூம் சைஸ் அகலம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். இது திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலுங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ரொம்ப உதவியாக இருக்கும். அதை நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வீடு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்கள் ஏரியாலே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பட்ஜெட்லேயே கண்டிப்பாக ஒரு வீடு கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுற ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு புள்ளி பத்து சென்ட்டுங்க. சொன்ன மாதிரி நாற்பத்தஞ்சு அடி அகலம், முப்பது அடி நீளம், தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. இந்த வீடை ஒட்டியே பின்னாடி அப்படியே ஃபுல்லாக இடம் இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா இன்னும் மூணு வீடு கூட கட்டிக்கலாம். இதே மாதிரி ஃப்ரண்ட் எலிவேஷன் எல்லாமே பக்காவாக பண்ணிக்கிறாங்க. லைட் செட்டிங்ஸ்லேருந்து எல்லாமே சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துக்கிறாங்க. செங்கல் கட்டடங்க. கேட்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா பத்தடி கேட்டு. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதே பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் கிராஸ் வச்சு உங்களுக்கு பார்க்கிங் டிசைன் பண்ணிக்கிறாங்க. பார்க்கவே சூப்பராக ப்ரீமியமாக இருக்குது. ஒரு மூணு புள்ளி பத்து சென்டில் எந்த அளவுக்கு வீட்டை ப்ரீமியமாக பண்ண முடியுமோ அந்தளவுக்கு வீட்டை ப்ரீமியமாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிட் அவுட் கொடுத்துருக்குறாங்க. சிட் அவுட் பக்கத்துலேயே மாடிப்படி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்கு மேலே போகக்கூடிய மாடிப்படி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. வெளியில் வந்து இந்தியன் டைப் டாய்லெட் கொடுத்துருக்குறாங்க. நிலக்கதவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீல்லே கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமாக ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பதினாறு பதினேழு லாக் இருக்கக்கூடிய ஸ்டீல்லே கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோன்னே பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு ஹாலுங்க. எல்லா பக்கமும் ஜன்னல் வச்சு நல்லா காத்தோட்டமாக இருக்குது. வீட்டுக்குள்ளே வென்டிலேஷனுக்காக பஞ்சமே இல்லை. அதே மாதிரி கிச்சன் வித் டைனிங்கோடு கொடுத்துக்குறாங்க. பத்துக்கு பதினாறுங்க சைஸில் கிச்சன் வித் டைனிங்கோடு கொடுத்துக்குறாங்க. மா மாடல் கிச்சன் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துக்குறாங்க. அதுக்கான வால் டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துக்குறாங்க. நல்லா பார்க்குறதுக்கு ஸ்பேசிஸாக பெரிய சைஸ் வீடாக தெரியுங்க. பார்த்தீங்கன்னா மூணு சென்ட்டில் கட்டின மாதிரி இருக்காது. மூணு புள்ளி பத்து சென்ட் சூப்பரான ஃபினிஷிங்கில் இதே மாதிரி ஃபினிஷிங்கில் தேவை தேவை தேவைப்படுறவங்க கண்டிப்பாக பக்கத்தில் இடம் இருக்குது, கட்டி கொடுத்துடலாம். அதே மாதிரி பூஜை ரூம் தனியாக உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி செப்பரேட்டாக வந்துடுதுங்க. டிவி யூனிட்டுமே லைட் செட்டிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளேயே வந்து அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூமும் உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூமே பெருசு, கிச்சன் பெருசு, டைனிங் ஹால் பெருசு, அதே மாதிரி ஹாலுமே பெருசு, போர்ட்டிக்கோ அதை விட பெருசுங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு புள்ளி பத்து சென்டில் எந்த அளவுக்கு பிளான் பக்காவாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பிளான் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷனாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் அவினாசி ரோடுங்க. அவினாசி ரோட்டில் இருக்கக்கூடிய திருமுருகன் பூண்டிக்கு பக்கத்தில் பெரியாயி பாலத்துக்கிட்ட தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா திருமுருகன் பூண்டிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வரும். இந்த வீட்டோட மொத்த பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது லட்ச ரூபா தாங்க. மூணு புள்ளி பத்து சென்டில் நாற்பத்தொம்போது லட்ச ரூபா பட்ஜெட்டில் வீடு தேடிட்டு இருக்கிறவங்க டிடிசிபி அப்ரூவலோட இந்த வீடை புக்கிங் பண்ணுறவங்களுக்கு கட்டி கொடுத்துடலாம். நீங்கள் புக்கிங் பண்ணுற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி கூட கொடுத்துடலாம். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். இந்த வீடை புக் பண்ண நினைக்கிற ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.